குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத்தில் காலாவதியான விசாவுடன் மசூதியில் தூங்கிக் கொண்டிருந்த வெளிநாட்டவர் ஒருவர் கைது. இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்த குவைத்தில் ஐந்து எத்தியோப்பியாவைச் சேர்ந்த கொள்ளை கும்பல் கைது. அடுத்த குவைத் மெஹபுலா பகுதியில் ஒரு ஆசிய நாட்டு ஆணின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிற வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்க. முதல் செய்தி, குவைத் மெஹபுலா பகுதியில் ஒரு ஆசிய நாட்டு ஆணின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தற்போது இது சம்பந்தமாக விசாரணை நடைபெற்று வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் போலீசார் ஹவலி மாகாணத்தில் வணிக நிறுவனங்கள் மற்றும் உணவகங்களில் திருடுவதில் நிபுணத்துவம் பெற்ற ஐந்து எத்தியோப்பியாவைச் சேர்ந்த கும்பலை வெற்றிகரமாக கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் காலாவதியான விசாவுடன் மசூதியில் தூங்கிக் கொண்டிருந்த வெளிநாட்டவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தகவலின்படி காவல்துறையினர் ரோந்து வந்தபோது வெளிநாட்டவர் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பதை கண்டனர். அவரை எழுப்பி அடையாள அட்டையை கேட்டபோது அவர் நீண்ட காலமாக குடியிருப்பு சட்டத்தை மீறி இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அப்போது அவர் தங்குமிடம் வசதி இல்லாததால் தான் மசூதியை தூங்க தேர்ந்தெடுத்ததாக வெளிநாட்டவர் தெரிவித்துள்ளார். குவைத் குடியிருப்பு சட்டத்தை மீறியதற்காக அவரை குவைத் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அடுத்த செய்தி, குவைத்தில் படுத்த படுக்கையாக உடல்நிலை சரியில்லாத நபர்கள் மற்றும் மனநிலை குறைபாடுகள் உள்ளவர்களுக்கு பயோமெட்ரிக் கைரேகையை வழங்கும் புதிய சேவையை ஞாயிற்றுக்கிழமை குவைத் அரசு அறிமுகப்படுத்தியது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகள் தெரிந்து கொள்ளும் சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.